உலகத்துல எங்க போனாலும் சரி அமெரிக்கா பிறவியா இருந்தாலும் சரி அவங்களுக்கும் குலதெய்வம் கேட்ட சொரிம் தேங்கோயில் சாசா வந்து என்ன ஒரு சிறப்புனா கேட்டவங்களுக்கு கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடியது ஐயப்பன் கோயிலில் இருக்கக்கூடிய சாசா வந்து நீங்கள் யாருமே என் பக்கம் வர வேண்டாம்னு அவர் காட்டுக்குள்ளார் இவங்க பூரா அங்கேருந்து தேங்காயும் வெண்ணையும் நெய்யும் அடைச்சு கொண்டு அவரை போய் பாடா படிச்சு பங்கோலே ஆக்கி அங்கே யார் போகணும்னு கேட்டேன்னா அறுபது வயசுக்கு மேலே உள்ள அவங்க தான் அந்த கோயில் இது சூரியகலை சந்திரகலை சேர்ந்தா சேர்ந்தாதான் உனக்கு அந்த கிடைக்கும் நீ போகும்போது சாமி கும்பிடுறது இல்லை பிளங்கிஸ் கொடுக்குறது தான் சாமி அதனால் பெரிய ஆபத்துக்கள் வீட்டில் பல சங்கடங்களை அவங்க கிடைக்கும் ஐயப்பன் கோயிலுக்கு போய் நீங்கள் ஏழை வயசில் ஐயப்பன் அபிஷேகம் பண்ணக்கூடாது அது பெரிய தவறு வணக்கம் தேவ பிரசன்ன மூலமா குலதெய்வத்தை நிறைய பேருக்கு இன்னைக்கும் கண்டறிஞ்சு சொல்லிட்டு இருக்காரு இந்தியால மட்டும் இல்ல வெளிநாட்டுல இருந்தும் இவருக்கு நிறைய குலதெய்வமே தெரியாத நிறைய பேருக்கு இன்னைக்கும் அவர் வந்து குலதெய்வத்தை வழிகாட்டிட்டு இருக்காரு அவர்தான் முனைவர் திரு தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயா வணக்கம் மொத்த எத்தனை குலதெய்வங்கள் இருக்கு ஐயா இருபத்தோரு பந்தின்னு சொல்லுவாங்க குலதெய்வங்கள் மொத்தமும் இருக்கிறது வந்து உலகத்தில் யார் எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு குலதெய்வம்னு உள்ளது வந்து சொரியமுத்தன் கோயிலில் தான் சொரிமுத்து ஐயனார் ஐயனார் கோயில் முத முத இறைவனுக்கு உருவம்னு வந்தது சொரிமுத்தன் கோயில் தான் அதுக்கு முன்னாடி மண் ஆறு குளத்தில் உள்ள தண்ணீர் மரம் மலை செடி இதுகளை தான் வழிபாடு பண்ணிட்டாங்க அக்னிகளை வழிபாடு பண்ணிட்டாங்க தான் சொரியமுத்தன் கோயிலில் எல்லா தெய்வ உருவங்களும் உருவான உடனே அங்கேருந்து தனக்குன்னு இஷ்டப்பட்டதை எடுத்து வந்து வழிபாடு பண்ணிட்டு இருந்தாங்க மொத்தத்தில் ஐயனார் தான் சொறிமுத்த ஐயனாருங்கிறது சொல்ல காரணம்னால் திருவாங்கூர் மன்னர் புலிவேட்டைக்கு வர்றாரு அவர் வந்து இறை உருவத்தை கொண்டவர் ஆனால் இறையினுடைய பவர் அவருக்கு தெரியாது சாதாரண ஒரு மனித உருவம் தான் இப்போ தேவர்கள்லாம் வந்து அவருக்கு அந்த இறை உணர்வை ஞாபகப்படுத்துவாங்க இறை உணர்வை ஞாபகப்படுத்தின அவர் தன் சுய உணர்வோடு அந்த இறைத்தன்மையை அடைகிறார் அப்போ தேவர்கள்லாம் முத்துக்களை எடுத்து அப்படியே சொறிகிறாங்க சொறிதல் என்றால் போடுதல் இடுதல் என்று போடுதல் என்று பொருள் இல்லை இடுதல் என்று பெயர் அப்படி அந்த முத்துக்கள் விழும்போது அதை வச்சு தான் அவருக்கு சொரி முத்தையினார் ஏன் மற்ற ரத்தனம் பவளம் இதெல்லாம் போடக்கூடாதான்னு கேட்கக்கூடாது முத்து வந்து இந்திரனுக்குரியது ரெண்டாவது சந்திரனுக்குரியது அவர் சந்திரனாக இருந்து அருள் அளிக்கக்கூடியவர் பவளம்னா போருக்கு மட்டும்தான் வரும் நவரத்தனங்கள்லாம் அதை குணத்தை வரும் சந்திரன் இல்லாமல் எந்த கிரகாதிபதியும் இல்லை எல்லா கிரகத்துக்குமே சந்திரன் இருந்தால் தான் அந்த கிரகங்கள் சார்ந்த குணம் கொடுக்கும் சந்திரன் இல்லைன்னா கிரகங்கள் சார்ந்த குணம் கொடுக்க சான்ஸ் இல்லை சந்திரன் வந்து நீரம்சம் கொண்டவர் அதனால் அந்த முத்துக்களை அவருக்கு எடுத்து செய்தார் எல்லா மக்களுக்கும் அந்த முத்து போல நீ அருளாச்சி கொடுக்கணும்னு தேவர்கள்லாம் எடுத்து அவருக்கு அதை பண்ணுறாங்க அந்த பேரை வச்சு தான் அவருக்கு சொரிமுத்து ஐயனார் அப்படின்னு பேர் வந்துச்சு சரி ஓகே அவர் தான் வரும்போது பரமேஸ்வரன் அவருக்கு அருளாசி கொடுக்குறார் சிவர்மான் வந்து அருளாசி கொடுக்கும்போது இருந்து நிறைய படைகள் வரும் அந்த இருபத்தி ஒரு தேவதைகளில் ஒரு பத்து பதினைந்து பதினெட்டு தேவதைகள் அவங்க கூட இருந்து வரும் பேச்சி பிரம்மராஜரிஷி இப்படி ஒரு பதினெட்டு பேர் வர்றாங்க வந்தவன் அங்கேயே இருந்து அவருக்கு உதவி செய் அப்போத்தான் பாதாள கங்கைன்னு ஒருத்தி திவ்றா சிவனுடைய தலையில் இருக்கக்கூடியவா கங்கை ஆமா அவளும் நீ இருந்து இங்கேயே இருந்து நீ பாதாள கங்கையாக அவதரிச்சு இந்த இடத்துல இருந்து அவருக்கு அரளாச்சி கங்கையினுடைய அம்சம் அத புலம்பெருந்து தான் பல இடங்களில் கங்கை அம்மன் கங்கை அம்மன் பாதாள கங்கையை விட்டுட்டு ஒவ்வொரு யார் கொண்டாந்து வச்சு வழிபாடு பண்ணாங்களோ அவங்க பேர்லயே கங்கை அம்மன் கங்கை வரும் ஆனால் அந்த கங்கை மூலஸ்தானம் மூலாசனம் எங்கே இருக்குன்னா அந்த சுரீம்தங்குவயில்தான் தான் பாதாளங்கை மேல வசல் இருக்கு எல்லா குலதெய்வத்துக்குமே மூலஸ்தானங்கிறது அந்த சொரிமுத்து உலகத்துல எங்க போனாலும் சரி அமெரிக்கா பிறவியா இருந்தாலும் சரி அவங்களுக்கும் குலதெய்வம் இங்கதான் இருக்கும் இங்கதான் இருக்கும் அவங்க அங்கேயே அங்கே இருந்தா இருந்தாலும் அந்த மலையில மட்டும்தான் இன்னும் அந்த முத்துக்களை பார்க்கலாம் ஆயிரத்துல ஒருத்தருக்கு அந்த முத்து கிடைக்கும் என் கோடியில ஒருத்தனு கிடைக்கும் இன்னும் அந்த முத்துகள் அந்த சொரிந்த முத்துக்கள் அங்க கிடைக்கும் அந்த கோவில்ல இருக்கு மண்ணுக்குள்ளே புதஞ்சிடும் அந்த சுரமித்த ஐயங்கிற பேர் தான் சாசா அவரோட பேர் தான் சாசா சாசாங்கிறது பிரம்மத்தை சார்ந்து வரும் அந்த சாசா வந்து குலதெய்வமாக வரும்போது அவர் ம அரண்மனைக்கு போகிறாரு புலி இந்த தேவாதி தேவர்கள்லாம் புலிகளாக மாறி அவரை கூப்பிட்டு போகிறாங்க அதுக்கப்புறம் அவர் முதல்ல வந்து திருவா அங்கே ஒரு அரண்மனைக்கு போயிட்டு பலபடி அவர் அங்கேயே வந்திருக்கிறார் அங்கே வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அப்படியே புறணா புஷ்கலையோட அப்படியே இருந்துருது அந்த சாசனுடைய ஒரு அம்சம் என்னன்னு கேட்டதுன்னா ஒரு காலை மேலே திக்கி ஒரு கீழே இறக்கி சொரியம் தேங்கோயில் சாசா வந்து என்ன ஒரு சிறப்புனா கேட்டவங்களுக்கு கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடியது ஐயப்பன் கோயிலில் இருக்கக்கூடிய சாசா வந்து நீங்கள் யாருமே என் பக்கம் வர வேண்டாம்னு அவர் காட்டுக்குள்ளே இருக்கணும் இவங்க பூரா அங்கேருந்து தேங்காயும் வெண்ணையும் நெய்யும் அடைச்சு கொண்டு அவரை போய் பாடா படித்து வாங்கலே ஆக்கிடுவோம் அங்க யாரு போகணும்னு கேட்டேன்னா அறுபது வயசுக்கு மேல உள்ளவங்க அவங்கதான் அந்த கோயிலுக்கு போனோம் ஐயப்பன் ஐயப்பன் அவர் வந்து பொல்லாக்க நேற்றுல இருந்து தனியா காட்டுக்குள்ள போயிருக்காரு அறுபது வயசு கீழே உள்ளவங்க போகக்கூடிய கோவில் சொரிமுத்தன் கோயில் தான் சொரிமுத்தையன் கோவில் இருக்கக்கூடிய சாஸ்தா நீங்க அங்க இருந்து அந்த அபிஷேகத்தை பண்ணுங்க ஐயப்பன் கோயிலுக்கு போய் நீங்க ஏழை வயசுல ஐயப்பன் அபிஷேகம் பெரிய தவறு உங்களுக்கு கோர்ட் வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி பெறணும்னா அச்சன் கோயில் போங்க இப்படி சில இடம் கோவில் இருக்கு அதை தென்காசி பக்கத்துல இருக்கு அங்க வந்து அரசனா இருந்து அவர் வழிபாடு அருள் பாதிக்கிறார் யாருக்கெல்லாம் இந்த கேஸ் பிரச்சனை அது வந்து சாதகமா இருக்கணும் எனக்கு இந்த மாதிரி இருக்கு அப்படிலாம் மன உருகி அழணும் மனசு வெதும்பணும் அப்பதான் அந்த பலனை கிடைக்க முடியும் இங்க இருந்து போனே சாமி வழிபாடியே நாசமாக்கிட்டான் போகும்போது சாமியை கண்டோன கும்பிட மாட்டாங்க நீ கும்பிட வேண்டாம் தப்பு இல்லை இப்படி வச்சேன்னா இந்த ஒரு விரல் கும்பிடும் போது அவன் தருத்து நேரத்து தான் வாங்கினான் இது சூரியகலை சந்திரகலை ரெண்டும் சேர்ந்தா தான் உனக்கு அந்த பலன் கிடைக்கும் நீ போகும்போது ஹாய் இப்போ சாமி கும்பிடுறது இல்லை பிளான் கிஸ்ட் கொடுக்கறது தான் சாமிக்கு அதனால் பெரிய ஆபத்துக்கள் வீட்டில் பல சங்கடங்களை அவங்க கிரகிக்கிறாங்க இப்படின்னா அந்த தச நாடி ஒன்று சேர்ந்தா தான் அருளை கிரகிக்க முடியும் இது கலசம் மாதிரி இப்படி வச்சா கிரகிக்கிறது அந்த மாதிரி கிரகிக்கூண்டான வழிபாட்டில் சாமியை கும்பிடும் அது இல்லாமல் நான் பைக்கில் போகிறேன் அதெல்லாம் தவறு அப்படி போகும்போதே அவனுக்கு இத்தகையில் வந்து ஆராய் முக்காலம் டேஸ் டேஸாகும் அவ்வளவு ஒரு கை வழிபாடு வந்து அந்த மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் ரெண்டு கையில வழிபாடு ரெண்டு கையில வழிபாடு பண்ணணும் இல்லைன்னா இறைவான் நினைச்சிட்டு போய்கிட்டே இருக்கணும் உன்னை கும்பிடணும்னு அவர் சொல்லலை அவர் சர்வாதிகாரி கிடையாது சாந்த சுரூபன் இறைவன் எந்த இறைவனாக எடுத்தாலும் சர்வாதிகாரி கிடையாது கையெடுத்து கும்பிடணும்னு அவர் சொல்லலை சொல்லலை அவருக்கு தெரியும் போய்கிட்டே பொதுவாக காலம்பரம் இருந்துச்சுன்னா சிவசிவான்னு சொல்லிட்டு ராத்திரி தூங்கும்போது போது சிவசிவான்னு சொன்னாலே அன்னைக்கு நடக்கக்கூடிய பலன் பூரா அவன்கிட்ட இறைவனுக்கு கிடைச்சிடும் இவனுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும் கண்டிப்பாக இப்போ வந்து குலதெய்வ கோயில் இருந்து நிறைய பேர் வந்து அந்த பிடிமண்ணை கொண்டு வந்து வீட்டுல வச்சு அவங்க வழிபடுறாங்க அந்த மாதிரி செய்யலாமா அது பிடிமண் வச்சு வழிபாடு பண்றது அப்படி செய்யக்கூடாது காரணம் என்னன்னா வீட்டுல இப்போ உள்ளவங்க செய்யறது பெரிய தவிர அந்த காலத்துல வீட்டுக்கு விளக்கமானால் வீட்டுக்கு பின்வாசல்ல வச்சு ஒரு கருங்கறி உழைக்க போட்டுருவாங்க ஆமா இப்போ அதெல்லாம் கிடையாது இப்போ அங்கே விடுவிட பழக்கங்கள் இருக்குது அப்படி வச்சு வழிபடும்போது போது பாதிப்புகள் ஒரு மேலை நாட்டு விஞ்ஞானி ஒரு பெண் ருதுவானால் முப்பத்தஞ்சு அடி தூரத்திற்கு அந்த கிருமிகளின் வேகம் தாக்கம் இருக்கும் அப்படின்னு ஒரு சயின்டிஸ்ட் சொல்லியிருக்கிறார் அப்போ நம்ம இப்போ ருதுவான பெண்கள் வந்து சிறு குழந்தைகளை தூங்குனா அந்த பெண்களுக்கு அந்த குழந்தைகளுக்கு கண்ணில் போல சாடுறது ஏதாவது சீர் தட்டுது இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும் அது இன்னைக்கும் நடக்கும் இதை எப்படி இறக்கணும்ங்கிறது கூட இப்ப உள்ள பெண்களுக்கு தெரியாது உடனே தூக்கு இந்த அதுவும் இப்ப தூக்கிட்டு போறது கிடையாது ஒரு தொட்டிலு மாதிரி எடுப்பில போட்டு கட்டிக்கிட்டு ஓடுதான் அசுத்திக்கு அதுக்குன்னு சில பச்சலை சீர் பச்சலைன்னு இருக்கு அத எடுத்து தேய்ச்சி குளிப்பாட்டினாலே போதும் அந்த திட்டு கிளீர் ஆயிடும் அது சுவாசக் கோளாறுகள் மூலமாக சில நோய்கள் உற்பத்தி இந்த கிருமிகளின் தாக்கம் இந்த மாதிரி செஞ்சாலே போதும் அது தெரியாமல் இப்போ உள்ள பெண்கள் நாகரிகம்ங்கிற போர்வையில் மருத்துவமனைக்கு சென்று குழந்தைகளை எப்படி வளர்க்கணுங்கிறே தெரியல குழந்தைகளை எப்படி வச்சுக்கிடணுங்கிறதும் தெரியல இடது பக்கம் தலை இருக்கணும் வலது பக்கம் கால் அது மேலே தலை மேலே ஏற்றி பிடிக்கணும் காலை கீழே தயிச்சு வைக்கணும் இப்போ இடுப்பி வச்சு பிடிச்சிக்கிட்டு தான் அந்த குருத்தெலும்பு அப்படியே வளைஞ்சிடும் ஒரு குழந்தைய தூக்கிட்டு போகும்போது அவளுக்கு உடல் வலி கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும் போகும்போது சரிஞ்சிருக்கணும் அந்த கையை வச்சு இந்த காலு உதஞ்சுக்கிட்டு இருக்கும் இவன் தலை ஆடாம முதுகு ஆடாம இந்த கையை வச்சு பிடிச்சிக்கிட்டு இருக்கும் அது இல்லாம இப்படி வச்சுக்கிட்டு இப்படி தூக்கிட்டு போறாங்க அது அந்த குருக்களை நெளிவு குறுகிய காலத்துல அதுக்கு ஃபைனல் கார்டு கம்ப்ளைண்ட் வரும் குழந்தைகளை எப்படி தூக்கணுங்கிறது கூட நாகரிகம் பார்க்குறாங்க நல்ல மார்போடு அணைச்சி கொண்டு போகணும் அது கிடையாது சரி இப்போ அதெல்லாம் நம்ம சொல்ல இனிமே நாய் வேலை நிரம்பிக்க முடியாது அது முடிஞ்சு போன கதைகள் ஆனால் இன்னும் கிராமப்புறங்களில் அந்த கூட்டு குடும்பத்தில் வாழ்ந்தால் அதை அந்த முன்னோர்கள் சொல்லி கொடுப்பாங்க அதை அந்த பெண்களும் கடைப்பிடிப்பாங்க அந்த குடும்பம் லட்சிகரமாக வீட்டில் எந்த நோயும் இருக்காது கூட்டு குடும்பத்தில் வாழ்தவங்களுக்கு எந்த குறைகளும் இதுவரைக்கும் வந்தால் தெரியும் ஏன்னா அந்த முதியோர்களுடைய அறிவுரைகள் இவங்க கடைப்பிடிக்கும் போது நோய்கள் வராது இப்போ தவிக்கொடுத்தணுங்கும் போது அந்த தாய் தந்தையினருடைய பாசங்கள் வந்து அந்த குழந்தைகளுக்கு கிடைக்க விடாத அளவுக்கு வந்த மருமகா வெற்றிக்குடி கட்டி போருக்கு நிற்பான் அப்போ நீங்கள் செல்லம் கொடுத்து பிள்ளைய கெடுத்துருவீங்க அதனால நாங்கள் உங்கள்கிட்ட விடுவோம் அவ்வளவு அப்பா அம்மாட்டியும் விட மாட்டான் தன்னுடைய மாமனார் மாமையாட்டும் விட மாட்டான் அந்த முதியோர்கள்கிட்ட போகாமல் அந்த குழந்தைகளுக்கு பக்குவம் வராது அவங்கதான் அந்த பக்குவங்களை சொல்லி கொடுக்கு ஒவ்வொரு பருவங்கள் இருக்கு அந்த பருவத்துக்குரிய காலங்களை அந்த குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கு அப்படி வளர்ந்தா தான் அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கும் ஐஸ்வர்யமாகவும் இருக்கும் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இந்த பதிவுல சொரிமுத்து அய்யனார் கோவில்ல சாஸ்தாவுக்கான இடம் என்ன அப்படின்னு அடுத்து தொடர்ந்து வர பதிவுகள்லயும் இன்னும் நிறைய வந்து விஷயங்கள் நம்ம நேர்களுக்காக இது சம்பந்தமாக பார்க்கல ஐயா நன்றி வணக்கம்